ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பெருமான்ட்ட இன்னைக்கு முன்னாடி வந்து ஜீவநாடிகள் இருக்கையில் முதலாக சித்திரை 1 அப்போ வந்து வாழ்த்து ஆசி வந்து சபைக்கு கேட்போம். ஜீவநாடிகளில் இருந்து முதல்ல சபைக்கு வாழ்த்து ஆசிகள் சொல்லிட்டு சீடர்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பஞ்சாங்கம் வாங்கி அங்கே சபையிலையும் அங்கே ஏழு இடத்துலையும் இருக்கும். இன்றைய தருணத்தில் இன்றைக்கி வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து இன்றைக்கி தான் நமக்கு வந்து வருடப்பிறப்பு. எல்லாரும் அது வேறு ஆங்கில வருடப்பிறப்பு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு சித்திரை 1 தான் தமிழர்களோட வருடப்பிறப்பு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு உலகுக்கு பறைசாற்றும் விதமாகவும் சிவசபைக்கு வந்து நல்ல ஆசீர்வாதத்தை அகத்திய பெருமான் அழைக்க கணங்கள்லாம் வந்து ஒரே நேரத்தில் எத்தனை கணங்கள் வந்து ஒவ்வொன்றாக ஆசி சொல்ல முடியுமோ சித்தர்கள் அப்படி சொல்லதுக்கு அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து புத்தாண்டு வாழ்த்து ஆசியாக சிவசபைக்கு சிவமகா சித்த சபைக்கு நல் தர்ம யுகத்திற்கு வழங்கும் ஆசியாக அத்துணை கணங்களும் வந்து மகாசபைக்கு மகாசபையின் உடைய சூட்சம இயல்பு வளர்ச்சிக்கு உண்டான ஆசிகளை அருளும்படி அகத்திய பெருமான் அழைக்க கணங்களெல்லாம் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஓரிரு வரிகள் வழங்கிச் செல்ல ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறந்து அற்புதமான சிவ திருவடி வணங்கி சிவமகா வாலை சித்தனை வணங்கி ஆனைமுகனை வணங்கி அற்புதமான கந்தனை வணங்கி கடம்பனை வணங்கி அற்புத தவம் இருக்கின்ற அனந்த சயனம் கொண்ட பெருமாளை வணங்கி பிரம்மதேவனை வணங்கி தேவியர் மூவர்களையும் வணங்கி அற்புதமான அத்தகைய மங்கைய தெய்வங்களை எல்லாம் வணங்கி உயர்வான சபையிலே உன்னதமான சபையிலே உத்தமமான சபையிலே சத்திய சபையிலே நித்திய சபையிலே நிகரில்லா கணங்களெல்லாம் வந்து அருள் நூலிலிருந்து பெருநூலிருந்து பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் உயர்நாளின் துவக்க ஆசியாக உன்னத ஆண்டின் துவக்க ஆசியாக உத்தம ஆண்டின் துவக்க ஆசையாக ஆண்டாண்டு காலமாக காத்திருந்த அற்புதமான சபையானது, ஆற்றல் மிகுந்த சபையானது, சீறி வரும் சபையானது, சிறந்து வரும் சபையானது, உயர்ந்து வரும் சபையானது இயல்பில் அற்புதமான இத்தகைய ஆண்டு என்பது ஒரு நிகரில்லாத ஆண்டாக வரும் வரும் ஆண்டுகளெல்லாம் நிகரில்லா ஆண்டாக இருந்திட்ட போதும் இயல்பு வளர்ச்சிக்கான உயர்வான உயர் சபை உலகறியும் ஆண்டாக இயல்பிலே இயல் சபையை இறை அமர் இயல் சபையை உலகம் அறிகின்ற ஆண்டாக இருக்கின்ற அற்புதமான தருணம். அதனால் அதற்கு கணங்கள் ஆனை முகனை தொடர்ந்து அற்புதமாக கணங்களெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து ஆசி அருள அகத்தியன் அழைக்க அற்புதமாக அண்ட சராசரமே ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஆசி வழங்கும் அற்புதமான நிகழ்வை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகத்தியத்தை அழைக்கிறோம். ஜெகப்பிரபஞ்ச மகா பிரபஞ்ச உயர் பிரபஞ்ச உன்னத பிரபஞ்ச உலகாலும் உயர் பிரமாண்ட அத்தகைய அண்டத்தை ஆளும் சபையில் அமர்ந்தவன் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர்வான உன்னதமான ஈடு இணையில்லாத எங்கும் காணாத அளப்பரிய ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து அருள கணங்களை அகத்திய பெருமகனாரின் உள்ளிருந்து அவர் துணை கொண்டு அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. புத்தாண்டு ஆசியரில புனித நூலிலே இருந்து புண்ணிய சீலனாம் அகத்தியத்தை அழைத்து அவர் திருவடி பணிந்து கணங்களெல்லாம் வந்து ஆசியருள புத்தாண்டு ஆசி அருள திருவடி தொட்டு திருத்தால் பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா பிரளய பிரவாகம் எடுத்து விளங்கும் ஏற்றம் கொண்ட எம் சபைதனில் இளநிலை முதல் தன் இளநிலை முதல் உயர்நிலை கொண்ட ஆன்மீக நிலையோடு நற்பயணமதை மேற்கொண்டு அரிச்சுவடி ஆதிசுவடி ஆதி கைலாய ஜீவ சுவடிகளின் மூலமாக அகத்தியன் உள்ளிட்ட கணங்களின் நல்லாசிகள் பெற்று இறைமகா நந்தி மட்டும் அமர்ந்த அற்புதமான கலியுக தேவ சித்த சபைதனை முதல் நிலையாய் கண்ட ஆசான் அமர்ந்த சபைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஆசான் என்னும் நிலை பெறா காலங்களில் தவழ்ந்தோடிய அற்புத இளமை காலங்களை உலகோர்க்கு பரிசாக்கி ஞான நிலை கொண்ட உய்விக்கும் அருளாற்றல் கொண்ட அருள் பறைசாற்றுதல் நிலைதனை ஜீவ ஏடுகளின் மூலமாக தன்னை சார்ந்தோர்களுக்கு வாரி வழங்கி அவரவர்கள் கர்ம வினைகளை பாவ சாப நிலைகளை விமோசனம் கொடுத்து தன்னோடு அவர்களை அழைத்து வந்து சிவசபையோடு இணைத்த சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் நிலை கொண்ட சபைதனில் அச்சபை என் நிலை என்று அறியாத பொழுது அவன் நிலை கொண்ட சபையாய் அச்சபை இருந்த காலகட்டங்களில் ஏற்றம் கொண்டு தன்னை சார்ந்த சீடர்கள் யாவரையும் அகத்தியனிடம் ஆசி பெற வேண்டும் என்கின்ற அவாவோடு அவர்களையெல்லாம் ஜீவ ஏடுகளுக்குள் புகுத்தி அவர்களுக்குள் நல்லாசிதனை கர்ம வினைகளை வேறறுத்து தன்னோடு இணை நிலை கொண்ட துணை நிலை கொண்ட சீடர்களாய் வளம் வர வைத்த சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட உன்னத சபை இதுவென்று ஏற்று நின்ற சீடர்களின் வரிசையில் அற்புதமாக இவனோடு பயணித்த சீடர்களில் நல்நிலையாய் அருள்நிலையை ஏற்று அவனோடு பயணித்த அற்புதமான முதன்மை சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கால கட்டங்களில் இருந்து தொடர்நிலையாய் தொடர்ச்சி நிலையாய் பிரபஞ்ச மகாசபை என்னும் அற்புதமான நாமம் கிட்டுகின்ற பொழுதும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற நூல் பெற்ற பொழுதும் முதல் நிலையில் துவங்கும் நிலையில் தன்னிலை என் நிலையில் இருந்ததோ அர்ப்பணிப்பு சரணாகதி நிலையிலிருந்து ஒரு நிலை கூட ஒரு எள்நுனி அளவு கூட மாறாது மேலும் மேலும் சரணாகதி என்ற அர்ப்பணிப்பு நிலைக்கு தன்னை ஆழ்த்தி அமிழ்த்தி வைத்திருக்கின்ற சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கற்றுக் கொடுப்பவன் கற்றறிந்த நிலை கொண்டவனாக இருக்க வேண்டும் என்னும் நிலையோடு தன்னை நாடி வந்தவர்களுக்கு உள்ளூர அமிழ்ந்து இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையிலும் கற்றுக் கொடுக்கும் ஆசான் அமர்ந்த சிவமகா சபைக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு ஆண்டு தொடக்க நிகழ்விலும் தன்னோடு இணைந்த சீடர்கள் யாவரும் யான் பெற்ற அருள் நிலையை ஜீவ ஏடுகளின் மூலமாக அகத்தியன் மூலமாக பெற வேண்டும் என்கின்ற அற்புத அவாவோடு அவர்களை அழைத்து ஜீவ ஏடுகளுக்குள் ஒன்றாய் அமர வைத்து ஆசி பெறச் செய்த அகத்தியனுக்கு யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம்போல் எம்முள் இருந்து எம்மை வாழ்த்தி, எமக்குள் இருந்து எம்மை வாழ்த்தி, எம்மை வாழ்த்துதல் நிலைகளுக்குள்ளிருந்து அற்புதமாய் அவர்களை வாழ்த்தி நின்ற சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை உள்வைத்து அருள்நிலை கொண்ட சிவத்தை உள்ளுக்குள் அமர வைத்து அவனோடு இணைந்த கணங்களை எல்லாம் அமர வைத்து தவம் கண்ட தவசீலன் சபையில் அமர்ந்த அகத்தியன் அகத்தியனாய் அமர்ந்த பொழுது அவனை இவன் சார்ந்த சீடர்களுக்குள்ளெல்லாம் இவ்வகத்தியன் புக வேண்டும் என்று அவர்களுக்கும் ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்மகா சிவசோலைதனிலே ஏற்றம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கணங்களின் நடுவே அமர்ந்து தவம் காண்கின்ற ஏற்றம் எதுவென்று உணர்த்துகின்ற கர்ம வினைகளை வேறறுக்கும் சர்வ வினைகளை தன்னோடு வைத்திருக்கின்ற அற்புதமான பாம்பாட்டியினுடைய அனுக்கிரக ஆசியோடு யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாம்பாட்டி என்னும் பேராற்றல் கொண்ட சித்தன் திருவாய் காவல் பணிபுரிந்து அற்புதமாய் வருவோர்களது வினை நிலைகளை விரட்டியடித்து அவர்களை தரம் பிரித்து தளம் பிரித்து அமர வைத்து தவம் காண வைக்கின்ற பாம்பாட்டி வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனி.
ஓம் பாம்பாட்டி சித்தாய நமோ நமக. சர்ப்ப
ஏற்றம் கொண்டு 18 சித்தர்களது அனுக்கிரக ஆற்றல் தனை பெறுகின்ற வல்லமை கொண்ட அகத்தியன் சபைதனிலே நீர் பெற்ற வல்லமையை ஒவ்வொரு சித்தனுக்கும் ஒவ்வொரு சித்தனுக்குள்ளிருந்து ஒவ்வொரு சீடனாக வலம் வரும் சித்தனாய் மாறுகின்ற ஒவ்வொரு சீடனுக்கும் வலம் வர வேண்டும் இவ்வாசிகள் என்று நீர் சபைக்கு ஆசி வினவிய நிலை கண்டு பாம்பாட்டி நல்லாசி வழங்கி வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
பெருமகனாரே போற்றி போற்றி.
சீற்றம் கொண்ட நிலை பெற்ற அவன், சீற்றம் கொண்ட நிலை பெற்ற அவன் சீரிய நிலை கொண்ட ஆசிகளை தன்கரம் ஏந்தி வந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம் அருள் நிலை கொண்ட சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து விஸ்வாமித்திரன் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
அருட்கணங்கள் எல்லாம் சிவதேவ கணங்கள் எல்லாம் நாயன்மார் ஆழ்வார்கள் எல்லாம் புடைசூழ அற்புதமாய் வலம் வரும் வணங்கி வரும் நந்தியினுடைய பேராற்றல் கொண்டு யாம் நந்தீஸ்வரனாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
நந்தீஷாய நமோ நமக.
இத்துணை பெருமகா பேராற்றல் எல்லாம் வளம் வரும் இயல்பு சபை கொடிமரத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் கொண்ட தேவேந்திரனாக தர்மராஜனாக வடிவெடுத்து வந்து அமர்ந்து ஆசிகள் வழங்குகின்றோம் சிவசபைக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. தர்மராஜனே நமோ நமக. தேவேந்திர பெருமகனாரே நமோ நமக.
தவம் காண்கின்ற ஆற்றல் எல்லாம் தன் தவ ஆயுதங்களை சிவசபைக்கு தாரை வார்க்கின்ற வரிசைதனிலே எம் கரமதில் இருக்கின்ற ஆயுதத்தை, எம் கரமதில் இருக்கின்ற ஆயுதத்தை, அத்தகைய தண்ட ஆயுதத்தையும் எம் கரமதில் இருக்கின்ற அத்தகைய கயிற்றினையும் தாரை வார்த்து தவத்தில் அமர்ந்த சபைதனில் ஆசி வழங்குகின்றோம் தர்மராஜன்.
தர்மராஜனே நமோ நமக.
எங்கு சென்ற பொழுதும் எத்தலமதில் அமர்ந்த பொழுதும் உயர்நிலை கொண்ட சபை இதுவென்று உணர்ந்து உள்ளூர சரணாகதி நிலையோடு வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் கிரக சஞ்சார நிலைகளை வேறறுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்குள் எம் பணியாற்றி வந்து அமர்ந்து சிவசபைக்கு ஆசிகள் வழங்குகின்றோம் தர்மராஜன்.
தர்மராஜனே நமோ நமக.
உள்ளூர் அமிழ்ந்திருக்கின்ற பேராற்றல்கள் எல்லாம் வணங்கி நிற்கின்ற அற்புத நற்கொடி மரமாய் உயர்ந்து நிற்கும் அக்கொடி மரத்தை சுற்றியிலும் இருக்கக்கூடிய தவகணங்கள் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
அக்கணங்கள் சூழ்ந்து நின்று வணங்குகின்ற வணங்குதல் நிலைதனை ஏற்று பெற்றிருக்கின்ற மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகளாய் சிவசபைக்கு ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
அத்துணை கணங்களும் பரந்தாமனுடைய அத்துணை கணங்களும் சுழல் முறையில் தவம் ஏற்கின்ற சுற்றுச்சூழல் முறையில் தவம் ஏற்கின்ற சிவகூரை தலமதிலே ஒவ்வொரு கணங்களாய் ஒவ்வொரு வரி ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம் சிவசபைக்கு.
ஓம் நமோ நாராயணாய.
கிளை சபைகள் தோறும் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுதனில் கலந்து கொண்டு வருகின்ற பொழுது ஆங்காங்கிருந்து அமர்ந்த கணங்களின் மூலமாக கிளை சபைகளுக்கும் இல் சபை சீடர்கள் யாவருக்கும் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அத்துணை கணங்களும் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
ஏற்று நிற்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை சித்தனுக்குள் இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை ஏற்று நிற்கின்ற அற்புத சீடர்கள் யாவருக்கும் யாம் நல்ல ஆசிகளை வழங்குகின்றோம். ஏற்றம் கொண்ட பெரிய திருவடியாய் வணங்கி நிற்கும் திருக்கருடன் என்று வழங்கி மகிழ்கின்றோம் ஆசிகளை.
பெரிய திருவடியே நமோ நமக. கருடாய நமோ நமக.
ஆழ்வார்களின் வரிசையில் அற்புதமாய் அமர்ந்திருக்கும் ஏற்றம் கொண்ட நிலைதனை பெற்ற யாம் இயல்பு கொடிமரத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்து அற்புதமாக தன் இரு கைகளை இறக்கைகளை விரித்து ஏற்றம் கொண்டு புறப்படுகின்ற சீடர்களினுடைய தடுதல், அத்தகைய தடைநிலை தடுதல் நிலைகளை, இடர் இன்னல் நிலைகளை தடுத்தாட்கொள்கின்ற அற்புத ஆற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் கருடன் யாம்.
கருட பகவானே நமோ நமக.
ஒவ்வொரு நிலை கொண்ட ஆசிகளையும் பெருமகா நிலை கொண்ட பெரும் ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் சிவத்தின் திருவடியில் அத்துணை கணங்களும் சமர்ப்பித்து அத்துணை மூர்த்திகளின் வடிவங்களாய், அத்துணை முப்பெரும் தேவிகளின் வடிவங்களாய், பால திரிபுர சுந்தரியினுடைய வடிவமாய் ஏற்று நின்று அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் குழுமி அமர்ந்து அரசாளும் உயர் நிலை கொண்ட சிவ வடிவமாய், சிவமகா வாலை சித்த வடிவமாய் சபைக்கு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
சிவமகா வாலை சித்தனே நமோ நமக.
செங்கோல் தாங்கி நிற்கின்ற அருள் வடிவம், அனுக்கிரக வடிவம் எவனென்று உணர்ந்து, இவனென்று உணர்ந்து, தாங்கிய வடிவம் எவனென்று உணர்ந்து, அவதார வடிவம் இவனென்று உணர்ந்து உலகை ஆள்கின்ற அற்புத அவதார நிலை பிரபஞ்ச மாற்ற நிகழ்வுதனை தன் கரம் எடுத்து ஏற்று நிகழ்த்தி வருகின்ற ஒரு உயர் அவதார நிலை ஆற்றல் கொண்ட களி மாறி யுகம் மாறா நிலைதனில் அழிவு நிலை செல்லாது ஆக்க நிலையோடு ஊக்க நிலை கொடுத்து ஞான நிலையோடு சீடர்களை வலம் வர வைத்து தர்மயுக மாற்ற நிகழ்விற்கென்ற அவதார நிலை கொண்ட யாம் சிவமகா வாலை சித்தன் கல்கி அவதாரமாய் ஆசி வழங்குகின்றோம்.
சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் நமோ நமக.
அமர்ந்திருக்கும் மேடைதனில் அவ்வாகனம் அதை ஏற்றி வைத்து அதன் மேல் அமர்ந்திருக்கும் கல்கி அவதாரமாய் ஆசி வழங்குகின்றோம் பிரபஞ்ச மகாசபைக்கு.
சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
பிரபஞ்ச மகா சபைக்கு ஆசிகள் வழங்குகின்றோம் சிவமகா வாலை சித்தனாய். ஏற்றம் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வடிவமாய், நூலாய் சிவசூட்சம நூலாய், பேழையாய் சிவமாய் பிரபஞ்சமாய் பஞ்சபூதத்தின் அருவுரு வடிவமாய் அமர்ந்து ஆசி வழங்குகின்றோம் யாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம்.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலே நமோ நமக.
இறைமகா பேழை திறக்கின்ற சப்தம், தவம் காண்கின்ற பொழுது உள்ளூர நந்தியினுடைய திருவடி நடக்கின்ற சப்தம், சித்தனது உரை உரைக்கின்ற சப்தம், சிவகணங்கள் மூச்சு விடுகின்ற சப்தம், சப்த கண்ணியர்கள் தவநிலையில் ஆழ்நிலை குண்டலியினுடைய அற்புதமான ஆற்றல் மேலெழுகின்ற சப்தங்களின் வடிவமாய் ஒரு ஓசையாய் சிவசூட்சம நூலின் ஓசையாய் ஓசை வழங்கும் ஆசி சபைக்கென்று வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமன் நிலைக்குரிய அவதார கணங்களுக்குள்ளிருக்கும் அற்புத தவ ஓசை வடிவமாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசி ஆசி வழங்குகின்றது. சபைக்கென்று வழங்குகின்றோம். யாம்
ஆதி கைலாய சிவசூட்சம நூலே போற்றி போற்றி.
இத்துணை அருள் வடிவ தன்மைகளையும் தனக்குள் தாங்கி தாங்கி வைத்திருக்கின்ற ஏற்றம் பெற்ற பிரபஞ்ச மகா ஆற்றல்கள், வடிவங்கள், தன்மைகள், சூட்சமங்கள், இயல்பு நிலையில் உரையாடும் உரையாடல்கள், சீடனுக்கு நேர் நேர் நின்று உரையாடுகின்ற சித்தனுடைய உரையாடல் நிலைகள், அவன் காட்டுகின்ற சூட்சம ஆசி நிலைகள், அவனுக்குள் இருந்து எழுகின்ற மூச்சு காற்றின் மூலமாக பெறுகின்ற ஆசி நிலைகள், அவன் கரமதிலிருந்து பெறுகின்ற திருநேற்று சாம்பலின் மூலமாக பெறுகின்ற அனுக்கிரக நிலை ஆசிகள், பிரபஞ்ச மகா வடிவ ஆசிகள் அத்துணையும் பிரபஞ்சத்தின் வடிவமாய் ஈரேழு 14 லோகங்களில் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலின் வடிவமாய் அமர்ந்திருக்கும் வாழும் குருவினுடைய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
வாழும் குருவாய் சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் எம் சீடர்கள் யாவருக்கும், எம் சீடர்கள் யாவருக்கும் மறுபடி மறுபடி ஆற்றலுக்குள் உள் நுழைந்து வெளிவருகின்ற அத்துணை ஆற்றலோடு இணைந்த அத்துணை ஆற்றலுக்கும் ஒட்டுமொத்த சொந்தக்காரன் நிலையாக அமர்ந்திருக்கும் அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
சித்திரை பெருநாளின் ஈடு இணையில்லா பெரும் ஆற்றலை வரும் காலங்களிலே தங்குதடையில்லா சபை இயல்பு நிலையில் உருவாகி நின்று ஏற்றம் பெற்று நின்று அத்துணை பேர்களும் பெற்ற அருள் பிரம்ம ஞான சபையாக ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச அகத்திய மகா சிவமகா சபையாக விளங்கி நிற்க அகத்தியன் சித்தன் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. சர்வ கணங்களின் திருவடிகள் நமோ நமக. ஆதி கைலாய சிவசூட்சம நூலே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. புத்தாண்டு அருளிய புனித நூல் வழியாக அருளிய புனிதனே புண்ணியனே அகத்தியமே போற்றி போற்றி என அகத்தியத்தை போற்றி பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமோ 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 நமக. அகத்தீசாய நமக.